கல்யாணம் பண்ண புதுசுல தான் நீ இன்றி நான் இல்லை நான் இன்றி நீ இல்லைலாம் அதுக்கு அப்புறம்லாம் ஒரே விஷயம் தான் மொவளே ஒன்னு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும் வெட்டியே கொன்றுவேன் கட்டுனா என்னதான் கட்டுவேன் என் புருஷன் ஒத்த கால்ல நின்னார் நின்னானா சத்தியமாங்க ஜஸ்ட் 6 मंथ தான் ஆகுது கல்யாணம் ஆகி 6 மாசத்துல இப்ப சொல்றாரு வெட்டுனா ஒன்ன தான் வெட்டுவேன் ஓவரா பேசிக்கிற தெரியறியாமே 6 மாசமா யார் ஆறு கல்யாணம் ஆகி 6 மாசம் ஏ வீட்டுக்காரர் சொல்றாருங்க பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி

அதனால வச்சிருக்கேன் நினைக்கிறீங்களா அதனால தான் வச்சிருக்கேன்